வணக்கம், நான் ஆயுர்வேத மருத்துவர் கார்த்திகா. இந்த கோடை காலத்தில் அதிக வெயிலின் காரணமாக நீர்ச்சத்தின் அளவு குறையும் போது அதிகப்படியான தாகம், சோர்வு, களைப்பு இதெல்லாம் ஏற்படும் போது அதெல்லாம் சமாளிக்க என்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராட்சை பழம் மற்றும் சாத்துக்குடி பழம் சாப்பிடலாம். அதிக வெயில், அதிக வெப்பத்தின் காரணமாக நீர்ச்சத்து குறைவு ஏற்படாமல் இருப்பதற்கு திராட்சை பழம் உதவும். அதிகப்படியான அளவு தண்ணீர் குடித்தும் தாகம் கட்டுப்படலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு திராட்சை பழம் உதவும். வெயில் மற்றும் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது மயக்க உணர்வு, சோர்வு ஏற்படும் போது சாத்துக்குடி பழத்தை பிழிஞ்சு அது கூட தண்ணீரோ சர்க்கரையோ எதுவும் கலக்காமல் குடித்தோம் அப்படின்னா வெயில் வெப்பத்தின் காரணமாக ஏற்படும் களைப்பு மற்றும் சோர்வை நீக்குவதற்கு சாத்துக்குடி உதவும். வெயில் வெப்பத்தின் காரணமாக ஏற்படும் அதிகப்படியான தாகத்தை சமாளிப்பதற்கு திராட்சை உதவும். சோர்வு மற்றும் களைப்பை நீக்குவதற்கு சாத்துக்குடி பழம் உதவும்.